என்ன பண்ற?
சாம்பிராணி புகை போடுறான்.
சாம்பிராணி புகை போடுறேன்.
ஏ மயில் பில்லி ஆசீர்வாதம் பண்றான்.
ஆ ஆ.
நிமிழுக்கு பில்லி சுனியால் நம்மளுக்கு கைப்பி எடுக்கிறான்.
பைப் அங்க உள்ள விட்டு எடுக்கிறாங்க.
பைப் எடுக்கிறியா?
ஏன் பாய்? பாய், எனக்கு சைத்தான்.
சைத்தான்.
ஏன் பாய்?
போலோ.
எனக்கு ஒரு டவுட் பாய்.
என்ன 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 டவுட்?
இல்ல, நாங்கெல்லாம் பிரியாணி செஞ்சிடறோம், பொசு பொசானு போயிட்டு இல்ல வியாபாரம் போட்டு.
ஆமா.
உங்களுக்கு மட்டும் பிரியாணி கரெக்டா வருது, எப்படி பாய்?
ஏ வாய் கை பக்குவமா போடுறான். அது நம்மில் சொன்னால் நிமில் பெரிய போயிடுவான்.
சாப்பிட்டு போன உங்க கடையில் 2 நாளா பேதி ஆகி போய் கூத்து வராது நின்றுட்டேன் நான்.
நான் கலந்துட்டு உனக்கு.
நீ வாய் பேசுற, உனக்கு சோட்டா மாவு போட்டு கொடுக்கறான். ஏ சைத்தான், நிமிலுக்கு பிரச்சனை நம்மளுக்கு சொல்லு.
சரி, கைப்பு எடுக்கிற.
நம்மில் ஊட்டாண்டிக்கு வா, நம்மில் குஞ்சு கொடுக்குறான்.
உடம்பு சரியில்லை.
ஹாய்.
நம்மில் குஞ்சு நிமில் சாப்பிட்டா சரியா போறான்.
ஏய் போட்னா.
ஏ நோம்பு குஞ்சு.
ஏய் நோம்பு கஞ்சிரா.
நோம்பு கஞ்சி.
அதே சைத்தான், தமிழ் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் பேசுறான்.
அதே தான் போச்சு. உன்னாண்டு வேற மாட்டேங்குது. நான் வந்து காயில்ல.
நிமிலுக்கு என்ன ஒண்ணு நம்மளுக்கிட்ட சொல்லு.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆட்டாத எடுங்க.
எங்க அக்கா ஒண்ணுக்குது.
யாருமா?
உங்க அக்கா என்ன ப்ராப்ளம்?
ஆமா, வயிற்று வலி.
ஓ ஓத்து நோவு.
வயிற்று பாருங்க பாயா.
ஏ சைத்தான், தமிழ் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் பேசுறான்.
வயிற்றுலே நோவு.
வயிறு நோவுது, தானா வேற நீர் கட்டி வளர்ந்து கிடக்குது. அது என்ன பார்த்து சொல்லு.
நம்மகிட்ட கூட்டின்னு வா, நம்ம சரியாக்குறான். மயில் பிள்ளை ஆசீர்வாதம் போடுறான்.
சரியாக்குதா?
இது என்ன மணி?
என்ன மணி?
நாகூர் மஸ்தான் மணி. இதை போட்டு சரியா போடும்.
சரி கூப்பிட்டா அக்கா.
கூப்பிடு.
அந்த மாதிரி கொஞ்சம் பயிற்சி கூட புடிச்சிருக்கு கொஞ்சம்.
பாட்டி ஏன் சுத்தி அடுக்குது? ஆனா ராகுல
ஏய், என்ன ஆகாச?
இங்க வா.
ஆகாஷா என்னடா?
ஏ இது அக்காவா தும்பியா?
பாய் இட்டுன்னு வந்துக்கிறேன், உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தியா?
முதல்ல தம்பியா தான் இருந்தது.
உங்க குடும்பம் என்ன குடும்பம்? கிராஸ் குடும்பம்.
போற கோயி.
ஏவா, இவரு கூட அதனால தான் முடி விட்டுக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் பெருசாயிடுச்சுன்னா கட்டிங் கட்டிங் ஆபரேஷன் பண்ணிடுவாரு.
ஆமா வா.
எல்லாம் பெருசாகி போச்சு, இது மட்டும் வந்துங்குது.
டோக்கரார் ஒரு ஓனரு, அவர்கிட்ட ஒரு 2 லட்சம் வாங்கிக்கோ. இட்டு போயிட்டாருவேன்.
ஏ நம்மில் கிட்ட வா, நம்மில் சுண்ணத்து பண்றான், சுண்ணத்து பண்றான்.
கண்டிப்பா கொடுப்பேன்.
ஏய், என்னடா பண்ற?
என்ன ப்ராப்ளம் சொல்லு. உனக்கு ஓத்து நோவு,
குழந்தைக்கு வயிற்று நோவு.
வயிற்று நோவு.
நம்ம சரியாக்குறான்.
ஆ,
ஓ बैठो
உட்கார்
பேட்டவா? உட்காருவா.
பேட்டா கூசோ கூசோ.
உட்கார் உட்கார், கீழே உட்கார்.
बैठो बैठो. ए उसका निकालो, ए निकालो,
முடி முடி அவரு.
என்னடா உஸ்கா காலோ பாலோ பூலோ நீ?
जल्दी निकालो शैतान.
என்னடா
தமிழே ஆயிடுச்சு தராது உனக்கு.
ए कपड़ा निकालो.
என்னடா பாவி, இது கூட எடுத்துடுற?
என்ன இதா?
ए नहीं चाहिए.
அடா பாவி,
ஏ சைத்தான், கண்ணே மூடு,
ஓ
கண்ணு மூடு, கை கட்டு.
கையை கட்டு. பாய் மந்திரம் சொல்லும் போது கண்ணே திறக்க கூடாது, கை கட்டி எடுக்க கூடாது, ஏந்து ஓடக்கூடாது.
அப்படியா? ஆஹா, ஓடக்கூடாது.
ஏ நம்ம மந்திரம் போட பின்னாடி சுருக்கு சுருக்கு பரப்பரான்னு சைத்தான் வருவான், ஓடக்கூடாது.
ஆஹா, ஓடக்கூடாது.
உனக்கு இன்னும் நான் பார்த்து சொல்றேன், மணி
கண்ணு மூடு, கண்ணு மூடு,
பாத்து சொல்றியா?
போடுறேன். நாகூர் மஸ்தான் நாகூர் ஆண்டவர் லா இலாஹா இல்லல்லாஹ முகமது ரசூலுல்லாஹ் அல்லே துல்லா முஞ்ச கலிமாதி. ஏ சைத்தான், உன் அக்காவுக்கு யாரோ சூனி வச்சுக்கிறான்.
ஆ பாய் எப்படின்னா காப்பாத்து பாய்.
நம்மில் இப்ப கைப்பி எடுக்கிறான்.
எடு எடு,
நம்மில் கைப்பி எடுத்தா உக்கா ஏந்து ஓடுறான் ஊர் மேலே.
ஓடாது, நான் புடிச்சிடாட்டு.
சரியா போறான். ஏ கண்ணு மூடு. நாகூர் மஸ்தான் நாகூர் ஆண்டவர் லா இலாஹா இல்லல்லாஹ முகமது அல்லே துல்லா முஞ்ச கலிமாதி. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ். ஏ சைத்தான், நிமிர்ந்து உக்காரு, கை கட்டு, கண்ணே திறக்காதே, கை கட்டி எடுக்காதே. பிஸ்மில்லாஹி பிஸ்மில்லாஹி லா இலாஹா இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் அல்லாஹ். சைத்தான் இப்ப நம்மில் மயில் பிள்ளை ஆசீர்வாதம் பண்ண போறார்.
என்ன பாய் இது?
மயில் பிள்ளை நாகூர் மஸ்தான் நாகூர் ஆண்டவர் லா இலாஹா இல்லல்லாஹ முகமது ரசூலுல்லாஹ் அல்லாஹு அக்பர் அல்லாஹ் அல்லே துல்லா கொஞ்ச கலிமாதி. ஏ சைத்தான், இந்த பிள்ளைக்கு பிடிக்கிற பில்லி சூனியம் யாவல் விட்டு போகட்டும். ஓராம் நாள், ஓராம் வாரம், ஓராம் மாசம், ஓராம் வருஷம் விட்டு போகட்டும். பட்ட சுவாகா. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ். சைத்தான் கி வச்சான் ஏந்திரு.
யோ பாய் பாய், ஏதோ நாத்து அடிக்கிற மாதிரி இருக்குதா?
ஏ சைத்தான் திரும்பு.
கை கால், கை கால் ஒண்ணு.
ஏ கை கால் ஒதுரு. ஆஹா, நல்லா ஏவல் விட்ட காட்டேரி மாதிரி கேரே இப்பதான்.
முடிய போறா.
இந்த பாவி
பாய் பாய், கையில வச்சுக்கிற ஏதோ நாத்து அடிக்கிற மாதிரி இருக்குது பாய்.
ஏ சைத்தான், ஓத்துனா சரியா போச்சா?
சரியா போச்சுடா.
மயில் பிள்ளை மகிமாடா, தொட்டு கும்பிடு.
எதுரா இதுவா?
இது மயில் பிள்ளை.
என்னடா பீ நாத்த அடிக்குது?
தப்பா பேசுற சைத்தான், தொட்டு கும்பிடு.
அம்மாவுக்கு வேற நீர் கட்டி வருதாங்க.
பீ நாத்த அடிக்குதுடா.
அதுவும் கோயில் பாத்ரூம் கேக்குற மயில் பிள்ளைடா. உனக்கு ஓத்தம் சரியா போச்சா?
சரியா போச்சு.
இனிமே ஊர் மேல சுத்தாதே, சுத்தினா தொடப்பு கட்ட பிஞ்சு உனக்கு.
ஆ.
பாய் பாய்,
உனக்கு தான் பண்ணணுமா பாப்பா?
இல்ல பாய், என்ன உங்க பொண்டாட்டிய கூட சேர்ந்து வாயிலாம
தயவு செய்து.
மச்சின்.
ஆ
ஏம்பா இவ்வளவு பணம் வருது, இவ்வளவு நகை இருக்குது உன்னாண்ட, ஏன் வெறார் கோயில்ல சோறு வாங்கி கொண்டு நீ?
ஆ ஆமா,
பொறுப்பு.
மலை எலும்புகள் மேல ஓடிப்பேன்.
கேட்டாங்களா? உனக்கு மந்திரம் போடணும். ஒரு நாள் உனக்கு போட்டுறோம்.
ஏய்.